அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 25/9/2025 புரட்டாசி மாதம் 9ஆம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. சூரிய உதயம் 6:03. சூரிய லக்னம் கன்னி. உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டால் வெற்றி பெறலாம். உங்களிடம் காணப்படும் உற்சாகமான போக்கு காரணமாக நீங்கள் உங்களுடைய செயல்களை எளிதாக ஆற்றுவீங்க. பணியில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய திருப்தியான உணர்வு காரணமாக உங்களுடைய பணிகளை சரியான நேரத்தில் முடிக்க இயலும். உங்கள் துணையிடத்தில் அன்பை வெளிப்படுத்துவீங்க. உங்களின் நேர்மறையான அணுகுமுறை காரணமாக இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படலாம். நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. உங்களுடைய தேவைகளை அடைவதற்கு அதிக பணம் காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இன்று உங்களுடைய மனதில் காணப்படும் மகிழ்ச்சி காரணமாக இன்று நீங்கள் முழு ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. தொழில் நிமித்தமான ஒரு பயணம் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்றைய நாள் உங்களுக்கு நேர்மறையான கண்ணோட்டம் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. பணவரவு காணக்கூடும். எதிர்கால பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையில் பணத்தை நீங்கள் சேமிப்பீங்க. நேர்மறையான மற்றும் வெளிப்படையான அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டும். இதன் மூலம் உங்கள் துணையிடத்தில் நல்லுறவை நீங்கள் பராமரிப்பீங்க. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு எதிர்பாராத நன்மைகள் நடக்கக்கூடியதாகும். முக்கியமான முடிவுகள் எடுக்க இன்று உகந்த நாள் அல்ல. பணிகள் அதிகமாக காணப்படும். உங்களுடைய பணிகளை கையாளும் பொழுது நீங்கள் பொறுமையை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். உங்களின் குழப்பமான மனநிலை உங்கள் துணையிடத்தில் இதை வெளிப்படுத்துவீங்க. உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. நேர்மறையான செலவுகள் காரணமாக இன்று உங்களுக்கு கவலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அவ்வளவு சிறப்பாக இருக்காது. நீங்கள் தலைவலியால் பாதிக்கப்படுவீங்க. அமைதியான போக்கு நல்ல ஒரு பலன்களை பெற்றுத்தரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, பாதுகாப்பின்மை உணர்வு காணக்கூடிய ஒரு நாள். உங்களின் உணர்வுகளை கட்டுப்படுத்த வேண்டும். ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு ஆறுதல் பெற்றுத்தரும். பணியில் திருப்தியின்மை காணக்கூடியதாகும். திட்டமிட்ட முயற்சியின் மூலம் உங்களுடைய வளர்ச்சியில் ஏற்படக்கூடிய தடைகளை நீங்கள் ஜெயிக்க வேண்டும். உங்கள் துணையிடத்தில் அகந்தை போக்க காண்பிப்பீங்க. உறவின் நல்லிணக்கத்தை பராமரிக்க எதிர்மறையான எண்ணங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டும். மனம் திறந்து பேச வேண்டும். தந்தையின் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. அதிகரிக்கும் பொறுப்புகள் காரணமாக இன்று சேமிப்பதற்கு வாய்ப்பு இருக்காது. செரிமான பிரச்சனைகள் ஏற்படலாம். எனவே தண்ணீர் அதிகமாக பருக வேண்டியது நல்லது.
சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். திட்டமிட்ட முயற்சியும் நேர்மறையான எண்ணங்களும் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். வேலைகள் அதிகமாக காணப்பட்டாலும் பணியில் குறித்த நேரத்தில் நீங்கள் முடிப்பீங்க. உங்களுடைய செயல்திறனில் உங்களுடைய தன்னம்பிக்கை வெளிப்படலாம். உங்கள் துணையுடனான உறவுல நல்லிணக்கம் பராமரிப்பீங்க. குடும்பத்தில் நடக்கும் சுப நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு இருவரும் மகிழ்ச்சி அடைவீங்க. உங்களிடம் கணிசமான பணம் காணப்படும். பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்யலாம். உங்களிடம் காணப்படும் நம்பிக்கை நிறைந்த மன ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய வளர்ச்சிக்கான முயற்சிகளை எடுப்பீங்க. உங்களிடம் பதட்டம் காணப்படும். ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு ஆறுதல் பெற்றுத்தரும். மேலதிகாரிகளுடன் நல்லுறவு காணப்படாது. நேர்மறையாக பணியாற்றுவது உங்களுக்கு சவாலானதாக இருக்கும். உங்க துணையிடத்துல அகந்தை போக்க தவிர்க்க வேண்டும். இல்லாவிட்டால் உறவின் நல்லிணக்கம் பாதிக்கப்படும். உறவு பிணைப்பை வலுப்படுத்த அன்பான இருக்க வேண்டியது நல்லது. அஜாக்கிரதை காரணமாக இன்று பயணத்தின் போது பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. பணத்தை கவனமான முறையில் நீங்கள் கையாள வேண்டியது அவசியம். உங்களிடம் தேவையற்ற கவலைகள் காணப்படலாம். இதனால் தலைவலிக்கு நீங்கள் ஆளாகலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்று சிறிது மந்தமாக காணப்படுவீங்க. திட்டமிட்ட முயற்சியும் உங்களுடைய செயல்களில் விழிப்புணர்வும் தேவை. இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டம் குறைவாக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பணிகள் அதிகமாக காரணமாக இருப்பதால் உங்களுக்கு கவனக்குறைவு ஏற்படும். திட்டமிட்டு கவனமுடன் இருந்தால் சிறப்பாக பணியாற்றலாம். உங்க துணை உங்களிடம் வேறுபட்டு இருப்பதாக உணர்வீங்க. இருவரும் மனம் திறந்து பேசுவதன் மூலம் இந்த நிலையை நீங்க சமாளிக்கலாம். பண இழப்புகள் காணப்படுகிறது. செலவுகள் அதிகமாக காணப்படுவதன் காரணமாக பண கையாளுவது உங்களுக்கு கடினமாக கூட இருக்கலாம். செரிமான பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. விருச்சகம் ராசி நண்பர்களே, இன்று கடின உழைப்பின் மூலம் வெற்றி காணலாம். ஆன்மீக ஈடுபாடு மற்றும் ஏழைகளுக்கு செய்யும் உதவி மூலம் ஆறுதல் பெறலாம். பணிகள் அதிகமாகவும் சவாலானதாகவும் இருக்கும். வேலை தொடர்பான பயணம் காணப்படுகிறது. உங்க துணையிடத்தில் ஏற்படும் தவறான புரிந்துணர்வு காரணமாக உறவின் நல்லிணக்கம் பாதிக்கப்படும். நீங்கள் சிறிது ஏமாற்றகரமாக உணர்வீங்க. கூடுதல் செலவுகள் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். பதட்டம் காரணமாக ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். ஆரோக்கியமாக இருக்க அமைதியாக இருக்க வேண்டியது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையுமே லேசாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய வளர்ச்சிக்கான முயற்சிகளில் எடுக்கலாம். விரைவான செயல்கள் மூலம் வெற்றி காணக்கூடிய ஒரு நாள். சிறந்த முயற்சி மூலம் உங்களுடைய செயல்திறனை மேம்படுத்த இயலும். தனித்த திறனும் திறமைகளும் உங்கள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையே மோதல்களும் புரிந்துணர்வும் ஏற்படக்கூடியதாக இருக்கு. நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்கு. சேமிப்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலை காணப்படலாம். உங்களுடைய மனதில் காணப்படும் மகிழ்ச்சிகரமாக, அது மட்டும் இல்லாமல் இன்று நீங்கள் முழு ஆரோக்கியத்துடன் காணக்கூடிய ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு.
மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சாதகமான பலன்கள் தருவதாக காண்பிக்கக்கூடிய ஒரு நாள். அது மட்டும் இல்லாமல் சமநிலையோடு இருந்தால் சரியாக முடிவெடுத்து வெற்றி காணலாம். இன்று உங்களிடம் அமைதியும் திருப்தியும் காணப்படும். தனித்த திறன் மூலம் நீங்கள் சிறப்பாக செயலாற்றுவீங்க. உங்கள் முயற்சிக்கான பாராட்டையும் நீங்கள் பெறுவீங்க. மேலதிகாரிகளிடமிருந்து உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியான தருணங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. நண்பர்களின் இல்லத்திற்கு உங்களுடைய துணையை அழைத்து செல்வீங்க. இதனால் நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படும். பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கு. உங்களால் பணம் சேமிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இன்று முழு ஆரோக்கியத்துடன் நீங்கள் இருப்பீங்க. தேக ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று சில ஏமாற்றங்கள் காணக்கூடிய ஒரு நாள். எந்த ஒரு விஷயத்தையுமே யதார்த்தமாக நீங்கள் கையாள வேண்டும். சவாலான சூழ்நிலைகளை எந்த விதமான எதிர்பார்ப்புமின்றி தைரியமாக கையாள வேண்டும். உங்கள் சக பணியாளர்களிடமிருந்து நல்லுறவு காணப்படாது. அதிகப்படியான பணிகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்கள் துணையிடத்தில் நட்பான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இன்று கூடுதல் செலவுகள் காணப்படலாம். பண இழப்புகள் ஏற்படாமல் இருக்க நீங்கள் சிறப்பாக திட்டமிட வேண்டும். வயிறு வலியால் சில பிரச்சனைகள் ஏற்படும். நீங்கள் சுறுசுறுப்பாக இருக்க தண்ணீரை அதிகமாக பருக வேண்டியது நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்காது. நீங்கள் உணர்ச்சி வசப்படுவீங்க. இன்று வெற்றி பெறுவதற்கு அமைதியாக கட்டுப்பாட்டான அணுகுமுறை தேவை. திட்டமிட்டு பணியாற்றுவதன் மூலம் பணியில் தவறுகளை நீங்கள் தவிர்க்கலாம். என்றாலுமே மேலதிகாரிகளிடம் நன்மதிப்பை நீங்கள் இழக்கலாம். உங்கள் துணையிடத்தில் கடுமையாக நடந்து கொள்வதன் மூலம் உறவின் மகிழ்ச்சியும் நல்லிணக்கமும் காணப்படலாம். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையுமே சகஜமாக எடுத்துக்கொள்வதன் மூலம் உறவு பிணைப்பு வலுப்படுத்த முடியும். பயணத்தின் போது பண இழப்பு ஏற்பட வாய்ப்பிற்கு. பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டும். மோசமான ஆரோக்கியம் காணப்படலாம். தோள்களில் வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.
எந்த ட்ரெஸ் எடுத்தீங்க?